அதாவது இந்த படத்தில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் ரொம்ப கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஆவலாக இருக்கோம் சார். உங்களுடைய வார்த்தைகள் சார்.
ஜாலியாக ஒர்க் பண்ணோம் ஆக்சுவலி. எதுவுமே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டோ யோசிச்சோ இது பண்ணல. ஐ மீன் எல்லாமே ஸ்பாட்டில் அப்படியே போட்ட டியூன்ஸ் தான். அண்ட் எப்போவுமே ஒர்க் அட்மாஸ்பியர் வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம அதுவும் மக்கள்கிட்ட போய் அது அப்படி சேரும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம்.
சார், நாங்கள் வந்து மக்களோட குரல், எங்களோட கேள்விகள் கணைகள் மட்டும் இங்கேருந்து வரும். ஆனால் விடைகள் அந்த பக்கம் போனாதான் மக்களுக்கு வந்து கரெக்டாக போய் சேரும். அதெல்லாம் நீங்கள் அப்படி பார்த்து பேசுனீங்கன்னா அவங்க கேட்க நினைக்கிற கேள்வியெல்லாம் நாங்கள் வந்து கேட்டுருவோம்.
ஓகே ஓகே,
கேமரா ஃபோக்கஸ் சார், வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு தான் அவ்வளோ பில்டப் பண்ணி பேசுகிறேன்.
சார், இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் ஒரு ஃபேமஸான வார்த்தை போகுது, பிரதீப் யுவன் காம்போ. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எல்லாருமே தப்பா
அது பாட்டில் வைக்கணும்னு சொன்னது பிரதீப் தான். இது வைக்கலாம் அப்படின்னு நானும் தைரியமாக ஓகே சூப்பர் வைக்கலாம், செம்மையாக இருக்கு, ஏன்னோ ஒரு புது காம்போ அப்படின்னு. ஸோ அது பயங்கரமாக ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு.
ஓகே, அண்டு சார், அதாவது எல்லாருக்குமே ஒரே ஒரு பேரை கேட்டால் செம்ம கோவம் வருதுன்னா அந்த மாமா குட்டி தான். பசங்களாம் வெறி கொண்டு அலையிறாங்க. எங்க வாழ்க்கையில இந்த மாதிரி எவ்வளோ மாமா குட்டி கிராஸ் பண்ணிருக்காங்க. யாரோட ஐடியா சார் அது? அதுவும் அந்த சொல்லுங்க மாமா குட்டி திருப்பி திருப்பி வரும்போது அப்படியே பிச்சுக்கிறாரு அவரு.
இந்தா
ஏ என்னடா பண்றீங்க அப்படின்னு.
செம வைப்பு ப்ரோ.
அதுவும் அவர் தானா?
அதுவும் அவர் தான்.
காதல்ல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரோ டைரக்டர்?
மாமா குட்டிகள், மாமா குட்டின்றது கம்பல்சரி.
அண்ட் எஸ், கம்பல்சரி எல்லாருக்கும் இருக்கும்ல. சரி, ஓகே. எங்களோட செல்லக்குட்டி இசை கடவுள், நிஜமாவே அந்த மியூசிக் வந்து எங்களுக்கு அவ்வளோ காதல் இருக்கு. அவர் காதல் பாடல்கள் நிறைய கொடுத்தா அவர் மேலே தான் எங்களுக்கு அவ்வளோ லவ் இருக்கு. உங்களுக்கு எவ்வளோ லவ் இருக்கு? உங்களுக்கு வந்து இவ்வளோ அழகான ஒரு காம்பினேஷன் இந்த படத்துல கிடைச்சிருக்கு. You have to tell us about your sir.
அதான் அந்த பிரதீப் யுவன் காம்போவா அதை நான் ஆசைப்பட்டு சார்கிட்ட கேட்டு வந்து கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு கேட்க. பட் ஸ்டில் வந்து ஏன்னா நம்மளே வந்து பிரதீப் யுவன் காம்போன்னு போடுறோம்ல, ஸோ அதனால கேட்டுக்கிட்டேன், இது ஓகேவா சார்ன்ற மாதிரி. நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கும்னு சொன்னார். ஸோ அதுதான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து அந்த லவ் காட்ட முடியுமோ I was showing, like I wanted to have that tag Yuvan sir பக்கத்தில் என் பேர். அதனால தான் லிரிசிஸ்ட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3 பாட்டு எழுதிட்ட பிறகு இந்த என்னை விட்டு உயிர் போனாலும் is not my zone. நான் இப்போ பைசா நோட்டோ இல்லை சாச்சிட்டாலே வந்து அப்புறம் ஹாய் சொன்னால் போதும் அந்த மாதிரி தான் ஜாலியாக எழுதிட்டு இருந்தேன். ஆனால் இதில் வந்து இன்னும் என்னை விட்டு மட்டும் எழுதிட்டா lyricist Pradeep, Yuvan music lyricist Pradeep அப்படின்றதுக்காக நான் திருப்பி பெர்மிஷன் கேட்டேன். இந்த பாட்டை நான் ட்ரை பண்ணுறேன், இது வந்து வந்துருச்சுன்னா அந்த சோலோ டேக் கிடைக்கும்ல, உங்களுக்கு ஓகேன்னா நான் பண்ணுறேன் சார், இல்லைன்னா சரி இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லிடுங்க, திருப்பி மாற்றிக்கலாம் அப்படின்னு கேட்டேன். அண்ட் அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த அசோசியேஷன் அந்த பக்கத்தில் பேர் வரத்துக்காகவே நான் பார்த்துட்டு இருந்தேன்.
இல்லை, படம் ஃபுல்லாக வந்து உண்மையிலேயே மியூசிக் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. அதுலேயும் இந்த ரெண்டு இடம், அதாவது அந்த காப்பை கைட்டி அந்த நெருப்பில் போடுற சீனாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அந்த விதையை வச்சு வளருதா அந்த வளர்ற சீனாக இருக்கட்டும், அந்த ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மொமெண்ட்லேயும் வந்து மியூசிக் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து எல்லாருக்குமே கனெக்ட் ஆச்சு. ரொம்ப ஒரு சிறப்பான மியூசிக்காக இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து நீங்கள் சொல்லி அந்த மியூசிக் வச்சாங்களா இல்லை சாரா மியூசிக் வச்சாங்களா?
இல்லை, சார் தான் வச்சாங்க. நான் வந்து அங்கே ஆர்ஆர் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு நான் எனக்கு ரீல் காமிச்சிருந்தாங்க, அது 6th reel 5th reel அது காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்போது திடீர்னு வந்து அங்கே என்னை விட்டு உயிர் போனாலும் அந்த சாங் வந்தோடனே நான் தெரிச்சிட்டேன். எனக்கு அது கூஸ் பம் மொமெண்ட் அண்ட் ஒரு அந்த சீன் எலிவேட் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் ட்ரீ சீன் அந்த மரத்தை காட்டும் போது ரெண்டுமே வந்து மியூசிக் எனக்கு சர்ப்ரைஸ். அது ரெண்டுமே எலிவேட்டட் மொமெண்ட் சார் தான் அது டோட்டலாக.
Thank you bro.
And இதுக்குள்ள வந்து மெயினாக நான் சொல்லணுன்னா என்னோட team, Guru engineer and Ramji, அவங்க வந்து இந்த படத்தில் சாங் வந்து ராம்ஜி மிக்ஸ் பண்ணாங்க. ரீ ரெக்கார்டிங் எல்லாமே குரு ஒர்க் பண்ணாங்க. அண்ட் லிரிசிஸ்ட் பிரதீப் அவருக்கு என்னுடைய நன்றி.
Pradeep
அப்புறம் சிங்கர் ஸ்ரீராம், அப்புறம் மதுச்செம்பாலன், அப்புறம் நான் பாடியிருக்கேன் நான். ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி. அண்ட் மியூசிஷியன்ஸ்,
நான் எல்லாத்துக்குமே ஒரு யுவன் சார் வெர்ஷன் கேட்பேன் எல்லா பாட்டுலையும்.
ஆமாம். ஸோ அப்புறம் மியூசிஷியன்ஸ் ஒர்க் பண்ண எல்லா மியூசிஷியன்ஸுக்கும் என்னுடைய நன்றி. So
Sir thank you sir. அதாவது இந்த படத்தினுடைய கதையை வந்து பிரதீப் ப்ரோ உங்கள்ட்ட சொன்னார்ல சார், அப்போ
நான் கேட்டவுடனே நான் சொன்னேன் இது ஹிட்டு அப்படின்ட்டு, அவ்வளோதான். Because some pulse I can feel. So எனக்கு கேட்டோடனே நான் I kept telling my team and my wife and everyone like இந்த படம் ஹிட் ஆகும் பாரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். Because அது கேட்டோடனே இன்னைக்கு கரண்ட் ஜென்ரேஷனோட அது ஒத்து போகும், எல்லாருமே ரிலேட் பண்ண முடியும், எல்லா ஆடியன்ஸால் ரிலேட் பண்ண முடியும் அப்படின்னோடனே I felt like okay this movie is going to be a biggest hit அப்படின்னு. அண்ட் ஆப்வியஸ்லி ஏஜஸ் அவங்களுக்கு வந்து this film has given like ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ். அண்ட் இந்த மாதிரி நிறையா சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம்ஸ் பண்ணோம்.
பியூட்டிஃபுல். அண்ட் நீங்க இவ்வளோ சொல்லும் போதே வந்து எனக்கு இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்னு இருந்தது. இந்த பிரதீப் யுவன் காம்போ அப்படின்னு வரும்போது எல்லாரும் என்ன பிரதீப் யுவன் காம்போன்னு போடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் அப்படி பண்ணாங்க.
அப்படி வரும். அதுதான் படம் முன்னாடி அதை கேட்கும்போது என்னடா இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு இருக்கும். பட் ஒன்ஸ் படத்தை பார்க்கும்போதே கூட I think they'll feel connected with that.
Exactly sir. So அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் அவருக்கு அவ்வளோ இருந்தது.
So
அதை அடிச்சு தும்சம் பண்ணி ப்ரூவ் பண்ணி இங்க பாருங்க, 100 டேஸ் 100 டேஸ் கொடுத்துருக்காரு.
அதே தான் சேம் வித் இப்போ என்னை விட்டு வந்து ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் ஆனோடனே நிறைய பேர் வந்து லிரிக்ஸ் வந்து ஓகேயா தான் இருக்கு, இது வந்து ஓகேயா தான், இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படி இப்படின்னாங்க. But after the film when they see the song, they like accepted, because அது ஃபில்மோட எந்த சீக்வன்ஸில் வருது, என்ன கேரக்டரைசேஷன் அண்ட் எவ்ரி திங் எல்லாமே he knows.
Exact,
So that's how it worked.
definitely. And we see Pradeep as a very inspiring youngster, because யாராக இருந்தாலும் வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் அவங்க மேலே, அவங்களோட திறமை மேலே இருக்கிற கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம் ப்ரூவ் பண்ணி நிறைய பேருக்கு வந்து இன்ஸ்பைரிங்காக இருந்திருக்காரு.
Yeah.
இந்த படத்துல எல்லா பாட்டுமே ஹிட்டு சார், எல்லாமே ஹிட்டு. நான் இப்போதான் வரும்போது கூட சொன்னேன், என் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாடல் பாடுறாங்க. உங்களோட ஃபேவரட் ட்ராக்னா அது?
என்னோட ஃபேவரட் பச்சையில. ஏன்னா எனக்கு அந்த குரூவ், அந்த ரிதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் பண்ணோம். இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் அப்போ நான் ப்ரோக்ராம் பண்ணுறது அந்த சாங் வந்து ஃபர்ஸ்ட் டைம் he saw பக்கத்தில் உட்காந்துட்டு நினைக்கிறேன், ரைட்? ஆமாம்,
ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து full யூஸ்வலாக tune.
right from the start to end வரைக்கும், அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் இவர் பக்கத்துலேயே உட்காந்துருந்தாரு. ஃபியூ ஹவர்ஸில் just finish the song. So that's one of my favourite.
அக்கா.
யுவன் சார், நாங்க கேட்காம, நான் கேட்கலனாலும் நீங்களே அதை பண்ணிடுவீங்க.
அக்கா சார் இருக்காங்க.
இருந்தாலும் நாங்க கேட்டுதான் ஆகணும். லிரிசிஸ்ட் இருக்காரு, எங்களோட இசை காதல் கடவுள் இருக்காரு, பாடிட்டீங்கன்னா.
மைக்.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன், ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம். சீரியஸ்லி ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இது லவ் டுடே வந்து 100 டேஸ் செலிப்ரேட் பண்ணுறதே வந்து பெரிய பெரிய விஷயம். அதில் இவ்வளோ பெரிய ஒரு மேடையில் இங்கே கேமரா எல்லாம் நிறைய இருக்குது, நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க, பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் இருக்காங்க. அதில் வந்து இவானாங்கிற நான் வந்து இங்கே ஸ்டேஜில் நிற்கிறது it's a very big big part of my life. So அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் டீமுக்கு தான் thank you சொல்லணும். Love Today team, I love you so much. Like Love Today was என்னோட லைஃப்ல வந்து வேற மாதிரி போயிடுச்சு இப்போ. So thank you everyone, thank you so much Love Today team. And Pradeep Ranganathan, hi, <laughs> நல்லா இருக்கீங்களா? Okay, because as a director and an actor he's a brilliant person. AGS production, Aghoram sir, Suresh sir, Ganesh sir. நான் இது சொல்லணும், நான் வந்து I'm not இந்த ஹக் ரொம்ப பிடிக்கிற ஒரு ஆள் இல்லை. பட் லவ் டுடே ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டே நான் தியேட்டருக்கு வரேன். அப்போ வந்து ஐஸ்வர்யா மேம் இருந்தாங்க. First she hug me. அது வந்து ரொம்ப வார்மாக இருந்துச்சு.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் லவ் டுடே ரிலீஸ் ஆகி தியேட்டரில் வந்ததுக்கப்புறம் அர்ச்சனா மேம் என்ன ஹக் பண்ணாங்க. அந்த ஒரு ஹக்கும் எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு அது ரொம்ப நீடடாக இருந்துச்சு, ரொம்ப தேவைன்னு தெரிஞ்சிச்சு. அதுலேருந்து I loved hugs. So Aishwarya ma'am and Archana ma'am, thank you so much, because அந்த ஒரு ஃபீலிங் எனக்கு ரொம்ப நல்லாவே நல்லா இருக்குன்னு தோணுச்சதுல thank you so much. And என்னோட கோ ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே thank you so much. Thank you so much for loving Nikita, for loving Love Today. Thank you.
Super super madam. அதாவது உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், தப்பாயிடும். நம்ம ஹீரோ பிரதீப் சார் இருக்காரு இல்லையா, அவர் உங்களுக்கு வந்து ஒரு ஆக்டரா பிடிக்குமா, டேரக்டரா பிடிக்குமா, இல்லை பர்சனல் கேரக்டரா பிடிக்குமா?
அடடா, என்ன ரைமிங் தான். அடா அடா, அதுக்கு என்ன அக்கா கூட இருக்கேன்.
ஆஹா, நானே எதிர்பார்க்கல, டக்குன்னு வருது. ஆமா,
அவங்கள பிரதீப் ரங்கநாதனாவும் பிடிக்கும், டைரக்டர் பிரதீப் ரங்கநாதனாவும் பிடிக்கும், ஆக்டர் பிரதீப் ரங்கநாதனாவும் பிடிக்கும்.
இப்படி பேசுறதுனால தான் உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும்.
அண்ட் இது மூணுல வந்து என்ன ஸ்பெஷல் நீங்க நோட் பண்ணிருப்பீங்கல்ல, as a director, as an actor, as a ஃப்ரெண்ட்னு சொல்லலாம், like co artist, like who has been like helping you, அதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதில் வந்து என்ன ஸ்பெஷலாக பார்த்துருக்கீங்க?
ஸ்பெஷலாக அவ பிரதீப் ரங்கநாதன்னாலே ஸ்பெஷல் தானே இப்போ.
ஐயோ அப்பா பாலா, என்ன உனக்கு டஃப் காம்படிஷன் கொடுப்பாங்க போல இருக்கே இவங்க.
ஆஹா, நாங்க ரெண்டு பேரும் வேற மாதிரி தெரியல. அதாவது இப்ப நான் இன்னொரு விஷயம் கேட்கிறேன். சத்யராஜ் சாருக்கு வந்து நீங்க வந்து ஒரு பொண்ணா அந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க. ஸோ சார் வந்து நிறைய படங்கள்ல வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட சார் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்களா? உங்களுக்கு சார் கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
Because எனக்கு வந்து இப்போதான் ஒரு ஆக்டிங் கரியருக்கு வந்திருக்கும். அப்போது சத்யராஜ் சார்னா is a very big big senior artist. அவங்க கூட தான் நடிக்கிறது ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. But he's a very simple cool person. ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, என்ன நிறைய சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு. எல்லாரும் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதனால அவங்க கூட நடிச்சது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர். வேலண்டைன்ஸ் டே வேற வேற லெவலில் இருப்பீங்க இன்னைக்கு.
என்னது
வேலை
வேலண்டைன்ஸ் டேல?
ஓ, காதல் தினமா?
ஆமா, காதலர் தினம்.
சரி சரி சரி. ஆமா, கண்டிப்பா நல்லா இருந்துச்சு இன்னைக்கு.
தெரியல, காதலர் தினம் வந்தா என்ன பண்ணுவார் தெரியல.
என்ன பண்ணுவாரு?
நைட்டு 12 மணிக்கு அவங்க ஒய்ஃப் அங்க நிக்க வச்சுட்டு உள் தொண்டையில ஊது ஊத்தி கொளுத்திட்டு ஓடுவார். டக்கு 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 டக்குன்னு ஓடி போய் லவ் you அப்படின்னு கத்துவாரு. அப்படிதானே?
அப்படிதான் கத்துவேன்.
ஆனா நீங்க வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜானே?
ஆ
காதல் திருமணமா அல்லது வீட்டில் பார்க்கப்பட்ட திருமணமா?
இல்ல இல்ல, நான் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜா?
ஆமா.
சரி ஓகே, அதை விடுங்க. நீங்க
இது ஒரு நிமிஷம், அவர் என்ன மேரேஜ் ஆனு யோசிக்கிறது 5 நிமிஷம் யோசிக்கிறீங்க.
இல்ல இல்ல, அரேஞ்ச் மேரேஜ். அரேஞ்ச் மேரேஜ்னா நம்ம வீட்டுல பார்த்து கட்டுறது தானே.
கிடையாது, வீட்டுக்கு தெரியாம பார்த்து நம்ம பண்றது.
ஆ ஐயோ, அது அப்படி கிடையாது.
அது வேற அரேஞ்ச் அவன் சொல்றது. டேய் வேணாண்டா, அவரே கன்ஃபியூஷன்ல இருக்க, ஏன்டா குழப்பற?
அவர் பேரை பாத்தியா? ஜிபி முத்து.
ஜிபி முத்து. ஆமா, ஜிபிக்கு என்ன பாலா ஃபுல் ஃபார்ம்?
ஜிபிக்கு கேர்ள்ஸுக்கு பிடிச்ச முத்து, அதை தான் ஜிபி முத்துன்னு ஷார்ட்டா வச்சிருக்காரு அவரு.
அண்ணா, அதாவது அந்த காலத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா மாலை மாத்தி கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த காலத்துல போனை மாத்தி கல்யாணம் பண்றாங்க.
ஆமா.
உங்களுக்கு இப்ப கேளுக்கா, கேட்கிற கேள்வி.
அது ஆமா, இந்த மாதிரி மாத்தி இவர் என்ன தெரியுமா மாத்தி கல்யாணம் பண்ணிருப்பாரு, உனக்கு தான் தெரியுமே.
இவர் மாலை மாத்தி கல்யாணம் பண்ண மாட்டார், இப்ப நடந்தா ஆளை மாத்தி கல்யாணம் பண்ணிப்பாரு எனக்கு தெரிஞ்சு.
ஆஹா,
அண்ணா, நீங்க எந்த மாதிரிண்ணே இப்ப உங்க கல்யாணம் நடந்தா போனை மாத்தி கல்யாணம் பண்ணிப்பீங்களா இல்ல மாலை மாத்தி கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
இல்லை, மாலை மாத்தி தான் பண்ணுவேன் நான்.
இல்ல
ஆமாம், கண்டிப்பாக மாலை மாற்றி தான் பண்ணுவேன். இந்த படத்தை பார்க்கறது தான் நல்லா இருந்துச்சு. போனை மாற்றி பண்ணியிருக்காங்க. நான் படம் பார்த்ததுல வந்து ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தை ப்ரொமோஷன் கூப்பிட்டாங்க என்ன, அப்போ நான் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணேன், நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், அங்கே வந்து லெட்ரு மட்டும் படித்தா மட்டும் போதும் நாங்கள். ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து முக்கியமாக பாய் விரிச்சு தான் படிப்பேன். இல்லை, பாய் விரிச்சா
என்னது?
இல்லை இல்லை, பாய் விரிச்சு லெட்ரு படிப்பேன்ட்டு சொன்னேன். நம்ம பிரதீப் தம்பி நானும் சேர்ந்து படித்தோம். ஆனால் முதல்ல வந்து லெட்டர் தந்தாங்க, லெட்டரில் வந்து எல்லாமே படித்தேன். அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை. அப்புறம் படத்தை போய் பார்க்க நான் படித்ததெல்லாம் லெட்டராக, நான் படித்த லெட்டர்லாம் அங்கே படமாக வருது. அதான் எனக்கு ஒரு திக்குன்னு ஆயிட்டில் வச்சு அது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் முத முத ரிவ்யூ கொடுத்த படம் வந்து நம்ம லவ் டுடே தான் படம் தான். அது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
இல்ல
சூப்பரான விஷயம் இல்ல. சரி, படத்தை தியேட்டர்ல போய் பாத்தீங்களா?
ஆ, பார்த்தேன் பார்த்தேன்.
குடும்பத்தோட போய் பாத்தீங்களா?
ஆமாம், குடும்பத்தோட பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
போனை மாத்துனீங்களா இல்லையா அப்புறம் ஒய்ஃபோட?
இல்ல, ஒரு பேச்ச மாத்தினாரு, அதை வந்து சொல்லி பேச்ச மாத்திருக்காரு. அண்ணா, படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் எதுண்ணே?
பிடிச்ச சீன் வந்து என்னது, அச்சாம்பார் அடிச்சாம்பாருன்னு வந்துச்சுல, அதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பாரு மாமா குட்டி, இவருமா பாதிக்கப்பட்டிருக்காரு. இது காலங்காலமா பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல இருக்கு.
அண்ணா, அதாவது நீங்க ரொம்ப நாளா வந்து லெட்டர் படிக்கிறதே விட்டீங்கல்ல, நம்ம படத்துடைய ப்ரமோஷனுக்காக தான் முதல்ல லெட்டர் படிக்க ஆரம்பிச்சு ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு வியூஸ் வந்து நிறைய போச்சு.
ஆமாம், கண்டிப்பா. ஆமாம்.
இந்த படத்துல உங்களுக்கு மாமா குட்டி கேரக்டர் பிடிச்சிருக்கா இல்ல ரவி கேரக்டர் பிடிச்சிருக்கா? ரவி
ரவி.
மாமா குட்டி கதாபாத்திரம் உங்களுக்கு பிடித்ததா அல்லது ரவி கதாபாத்திரம் உங்களுக்கு பிடித்ததா?
இல்லை, மாமா குட்டி தான் கொஞ்சம் பிடிச்சிருக்கு. அது கொஞ்சம் நல்லா அழகா இருக்கு. மாமா குட்டின்னு சொல்லி கொஞ்சம் சூப்பரா இருக்கு எனக்கு.
என்னது மாமா குட்டி கதாபாத்திரம் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு நல்ல மனிதர் அவரு. அவர் என்ன சமூக கருத்துக்கள் சொன்னார் அந்த படத்துல மாமா குட்டி?
அவர் எந்த சமூகமும் சொல்லல, ஆனா அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
சூப்பர்ண்ணே.
ஆமா.